பாகுபலியை மிஞ்சிய மதுரை கோட்டை. தனஞ்சய வணிகன் குலசேகர பாண்டியனிடம் கடம்பவனத்தில் இரவில் கண்ட காட்சியையும் அதேபோல் மன்னன் கனவில் தோன்றிய இறைவனின் ஆணைப்படியும் சுயம்புவாக தோன்றிய லிங்கம் இருக்கும் இடத்தில் ஒரு கோவிலை கட்டினான். கோவிலைச் சுற்றியிருந்த கடம்பவனத்தை அழித்து நகரை உருவாக்கினான் மன்னன் குலசேகர பாண்டியன். ஆரம்பத்தில் மிக சிறியதாக மரங்களைக் கொண்டு ஒரு கோயில் கட்டப்பட்டது. சில ஆண்டுகளில் அந்த கோயில் சிதிலமடைந்தது. அதன்பின் மண் சுவரால் கோயில் கட்டப்பட்டது. அதுவும் சில ஆண்டுகள் தான் நிலைத்தது. அதன்பின் செங்கல் கொண்டு கோயில் கட்டப்பட்டது. அதுவும் கொஞ்ச நாளைக்குத்தான் கம்பீரமாக நின்றது. அதன்பின் கற்களை கொண்டு கட்டும் முறை உருவானது. இந்த கோயிலையும் அப்படியே கட்டினார்கள். அதன்பின் கோயில் நிலைத்து நிற்க துவங்கியது. இப்படி சிறியதாக மரத்தால் கட்டப்பட்ட கோயில்தான் பின்னாளில் பிரம்மாண்டமான மீனாட்சியம்மன் கோயிலாக வளர்ந்தது. பாண்டியர்களுக்கு பதினாலு என்ற எண்ணின் மீது அப்படி என்ன பெரிய மோகமோ தெரியவில்லை. அவர்கள் உருவாக்கிய தெருக்கள் எல்லாமே பதினாலின் பெருக்குத் தொகையாகவே இருந்தன. சிறிய வீதிகள், சந்துகள் போன்றவற்றை வெறும் பதினாலு அடி அகலத்தில் அமைத்தார்கள். சிறிய தெருக்களை இருபத்தி எட்டு அடி அகலத்திலும் பெரிய தெருக்களை ஐம்பத்தி ஆறு அடி அகலத்திலும் அமைத்தார்கள். சுவாமி சன்னதி போன்ற மிகப்பெரிய தெருக்களை எண்பத்தி நாலு அடி அகலத்தில் அமைத்தார்கள். இவ்வளவு ஏன், சுவாமி சன்னதியில் உள்ள கர்ப்ப கிரகம் இருபத்தெட்டு அடிக்கு இருபத்தெட்டு அடி என்ற சதுர அளவிலேயே பதினான்கின் பெருக்குத் தொகையிலேயே கட்டப்பட்டிருக்கிறது. இதோடு பாண்டியர்களின் பதினாலு மோகம் நின்றுவிடவில்லை. மதுரை நகரை பதினாலு டிகிரி சாய்ந்த கோணத்திலேயே உருவாக்கியிருக்கிறார்கள். நாம் இன்றைக்கும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலை மேப்பில் பார்த்தால் அது வடக்கு திசையில் கச்சிதமாக சரியாக கட்டப்பட்டிருக்காது. அது பதினாலு டிகிரி கோணம் சாய்ந்திருப்பது தெரியும். இந்த பதினாலு டிகிரி சாய்ந்த கோணம் சுவாமி சன்னதியின் கர்ப்பகிரகத்திலிருந்து தொடங்குகிறது. கர்ப்பகிரகத்தை அடிப்படையாக வைத்து கோயிலும், கோயிலை அடிப்படையாக வைத்து மதுரை நகரமும் அமைக்கப்பட்டதால் மொத்த நகரமும் பதினாலு டிகிரி சாய்ந்த நிலையிலேயே உள்ளது. இந்த சாய்ந்த கோணம் தவறாக கட்டப்பட்டதல்ல, வேண்டுமென்றேதான் இப்படி சாய்ந்த கோணத்தில் நகரை உருவாக்கியிருக்கிறார்கள் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். மதுரையின் காற்று வழித்தடத்தை அடிப்படையாக கொண்டே இப்படி நகரம் அமைக்கப்பட்டது. காற்றின் போக்குக்கு ஏற்ப கட்டடங்கள் அமைக்கப்படும் போது அது காற்றினால் ஏற்படும் சேதத்திலிருந்து தப்பிவிடுகிறது. மதுரை மீனாட்சியம்மன் கோயிலும் வெகு நாட்கள் நிலைத்து நிற்க வேண்டும் என்பதாலும் தொடர்ந்து வீசிக்கொண்டே இருக்கும் காற்று கோயிலை சிதைத்துவிடக்கூடாது என்பதற்காகவும் இப்படி அமைக்கப்பட்டதாக கூறுகிறார்கள் ஆய்வாளர்கள். மேலும் பாண்டியர்களுக்கு பகைவர்கள் வருகை என்பது வடக்கு திசையிலிருந்தே வந்தது. அவர்களிடமிருந்து மதுரையை பாதுகாக்கவும் இப்படி சாய்ந்த கோணத்தில் நகரை அமைத்திருக்கிறார்கள். பழைய மதுரையைச் சுற்றி கோட்டையும் அதனைச் சுற்றி அகழியும் அமைந்திருந்தது.
பதினாலு டிகிரி சாய்வு கோணத்தால் எதிரிகள் கோட்டையின் வடக்கு வாசலை அடைய முடியாது. அவர்கள் வைகை ஆற்றை கடந்ததும் வந்து சேருமிடம் அகழியின் வடகிழக்கு மூலைதான். அங்கிருந்து அவர்கள் வடக்கு வாசல் வந்து சேருவதற்குள் பாண்டிய படைகள் அவர்களை ஒரு வழி பண்ணிவிடும். இதற்கு வசதியாகத்தான் பதினாலு டிகிரி சாய்ந்த கோணத்தில் மதுரையை அமைக்கப்பட்டதாக தெரிவிக்கிறார்கள். மதுரை கோட்டைக்குள் எதிரிகள் நுழைவது சாதாரண காரியமல்ல. மதுரை கோட்டை எப்படி இருந்தது என்பதை கலித்தொகை, சிறுபனாற்றுப்படை, அகநானூறு, புறநானூறு போன்ற இலக்கியங்கள் மாய்ந்து மாய்ந்து சொல்கின்றன. இதனை வைத்தே சங்ககால மதுரை எப்படி இருந்தது என்பதை அறிந்து கொள்ள முடியும். பாண்டிய மன்னர்கள் மக்களுக்கான மன்னர்கள் என்பதை அவர்களின் நகர அமைப்பே மீண்டும் மீண்டும் பறைசாற்றுகிறது. இந்த மன்னர்கள் அன்றைய சேரர்களின் தலைநகரம் போன்றோ சோழர்களின் தலைநகரம் போன்றோ பிரம்மாண்டமான கட்டடங்கள் எதையும் நகரில் அமைக்கவில்லை. பாண்டியர்களின் அரண்மனை, கோயில்கள் என்று எல்லாமே எளிமையாகத்தான் இருந்தன. மீனாட்சியம்மன் கோயிலும் அன்று சிறிய கோயில்தான். மக்களின் வசதிக்காகவே நகரம் நிர்ணயிக்கப்பட்டது. மதுரையின் கோட்டை எப்படி இருந்தது என்பதை பற்றி இலக்கியங்கள் விலாவாரியாக பேசுகின்றன. இந்த கோட்டையை பற்றி தெரிந்து கொள்வதற்கு முன் கொஞ்சம் பாகுபலி படத்தில் வரும் போர்க்காட்சிகளை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டு விடும் தொழில்நுட்பங்கள் மதுரை கோட்டை சுவரில் இருந்தன. மதுரை நகரை சுற்றி மிக உயரமான கோட்டைச் சுவர்கள் இருந்தன. அதை காவல் காக்க போர் வீரர்கள் யாரும் இருக்கவில்லை. அதேபோல் எதிரிகள் கோட்டையை சூழ்ந்து கொண்டாலும் அவர்களை எதிர்த்து போரிட போர் வீரர்கள் இருக்க மாட்டார்கள். இன்றைக்கு நாம் பயன்படுத்தும் தானியங்கி தொழில்நுட்பங்களை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பாண்டியர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள். கோட்டைச் சுவர்களின் மீது தானியங்கி பொறிகள் வைக்கப்பட்டிருந்தன. அவைகள் எதிரிகளை உள்ளே நுழைய விடாமல் எதிர்த்து யுத்தம் செய்யும் விதமாக அமைக்கப்பட்டிருந்தது. அதில் சில பொறிகள் தீயை வாரி எதிரிகள் மீது வீசும். மேலும் சில பொறிகள் மணலை எதிரிகள் மீது மழையாய் பொழியும். மற்ற சில பொறிகள் எதிரிகள் மீது வாளை வீசி வெட்டி தள்ளும். சில பொறிகள் கயிறுகளை வீசி எதிரிகளை கட்டி போடும். சில பொறிகள் வில்லை வளைத்து அம்புகளை இடைவிடாமல் தொடர்ந்து செலுத்திக் கொண்டே இருக்கும். சில பொறிகளில் இருந்து பாம்புகள் சாறை சாறையாக வெளிப்பட்டு எதிரிகளை கடித்து கொல்லும். பகைவர்கள் விடும் அம்பு ஈட்டியை எட்டி பிடித்து அவற்றை மீண்டும் பகைவர்கள் மீதே ஏவி விடும் பொறிகளும் அன்றைக்கே இருந்தன. சில பொறிகள் எதிரிகள் மீது கொதிக்கும் நீரை பீச்சியடித்து நிலைகுலையச் செய்யும். இதையெல்லாம் மீறி அகழியை கடந்து கோட்டைச் சுவரை கற்றுவோர் உச்சந்தலையை கொத்தி மூளையை தனியாக எடுக்கும் விதமாக பொறிகள் இருந்தன. இதற்கும் தப்பியவர்களின் கழுத்தில் பதிந்து அவர்களின் கழுத்தை முறிக்கும் பொறியும் இருந்தது. இதையெல்லாம் மீறி மதுரைக்குள் நுழைவது ஒரு பகல் கனவாகவே பகைவர்களுக்கு இருந்தது. இப்படி சிறப்போடு ஆண்ட பாண்டிய மன்னர்கள் பின் ஏன் எப்படி தோற்றுப்போனார்கள்? அதையும் பார்ப்போம் வரும் அத்தியாயங்களில்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.